ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே வந்து செட்டிலான நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான லைஃபாக தாங்க போயிட்டுருக்கு. நம்மளோட சேனலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் தான் இருந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே தமிழ்நாட்டிலே வந்து செட்டில் ஆகிட்டோங்க. இப்போ இந்த வண்டியில் கட்டியிருக்க மூட்டை என்ன மூட்டைனா தேங்காய் தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேங்காவெல்லாம் இந்த மாதிரி தாங்க எடுத்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போகிறோம். இந்த தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா போன வாட்டி லீவில் வந்திருக்கும்போது வந்து மரத்துலேருந்து எடுத்து வச்சதுங்க. இப்போ கொப்பரைக்காவாக ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் விட்டால் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக வரும்னு சொன்னாங்க. ஸோ இப்போவே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செக்கில் போயிட்டு நம்ம எண்ணெய் ஆட்டிகிட்டு வர வேண்டியது தான். ஸோ இப்போ பாருங்கள், இது பார்த்திங்கன்னா அவர் உடச்சி கொடுத்தாரு. நான் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அது ரெண்டாக உடச்சி தான் போடுறேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இதை சின்னதாக கட் பண்ணி போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக காய வச்சா போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி இது கொப்பரைக்காவாக ஆயிடுச்சு. ஒரு கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சா போதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க ஹேர் கேர் டிப்ஸு சொல்லுங்கக்கான்னு. ஸோ அவங்களுக்காக தாங்க இந்த விலாகு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா எந்த ஆயிலும் யூஸ் பண்ண மாட்டாங்க, வெளி ஆயில் வாங்கி. எப்பயுமே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டிலேருந்து இதே மாதிரி பியூரான தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே அந்த வீடியோவில் காமிச்சோம்ல, ஸோ அந்த மாதிரி தாங்க ரெடி பண்ணி அம்மாவோட அம்மா வீட்டில் கொடுத்து அனுப்புவாங்க. சின்ன வயசுலேருந்தே அதே ஆயில் போட்டு எங்களுக்கு பழக்கமாயிடுச்சுங்க. அது இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கும் பார்த்திங்கன்னா லாங் ஹேராக இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் ஹேர் வந்து நல்லா லாங்காகவே இருக்குங்க. இப்போ எனக்கு இருக்கிற ஹேர் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஹேர் தாங்க. மேரேஜுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நல்லா லாங்காக இருந்தது. அது இல்லாமல் நல்லா அடர்த்தியாகவும் இருந்ததுங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு இந்த ஆயில் மட்டும்தான் போடுவேன். ஷாம்பு பார்த்திங்கன்னா எனி ஷாம்பு யூஸ் பண்ணுவேங்க. ஹேர் கேர் டிப்ஸுன்னு பார்த்திங்கன்னா நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்க. ஸோ அதனால் எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டதால் பார்த்திங்கன்னா நான் இந்த விலாக் போட்டிருக்கேன். நான் வந்து இந்த பியூரான கோகோனட் ஆயில் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவேன். வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ண மாட்டேங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த கோகோனட் ஆயிலை வந்து நைட்டே வந்து நான் அப்ளை பண்ணிடுவேங்க. மார்னிங் பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணுவேன். இந்த ஒரு டிப்ஸ் மட்டும்தாங்க எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா இந்த பியூரான கோகோனட் ஆயில் மட்டும்தாங்க நான் அப்ளை பண்ணுறேன். ஆயிலை பார்த்திங்கன்னா தலைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி அப்ளை பண்ணிடுவேங்க. இதுதாங்க எனக்கு தெரிஞ்ச ஹேர் கேர் டிப்ஸு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.